எத்தனை கோடி இருந்தாலும் எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் மனைவி இல்லாத வாழ்க்கை நரகம் தாங்க. பாருங்க.
போறேன் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
பெரியவரே, உங்களுக்கு பசங்க யாரும் இல்லை?
எனக்கா ரெண்டு ஆம்பளை பிள்ளையா.
மனைவி?
மனைவி ரெண்டு மாசம் ஆகுது ஐயா. அவங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க.
ஐயோ, அதனால தான் பிள்ளைங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்களா?
இல்லை, நானாக தான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்.
ஆ
என்னால் அவங்க குடும்பத்தில் சண்டை வருது ஐயா, அதான் நான் வந்துட்டேன். என் மனைவி சொன்னா,
ஆ
நான் இல்லைன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னா. நான் சொன்னேன்,
ம்.
எனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு. போ போக தெரியும் பாரு அப்படின்னு சொன்னா. ஒருவேளை சோத்துக்கு நீ கஷ்டப்படுவ அப்படின்னா.